ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரை, வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது அரசியலில் கச்சிதமாக சிலருக்கு பொருந்தும் அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக GKvasan வந்து இடம்பெற்றிருப்பார். தஞ்சாவூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர், தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு பல பதவிகளை வகித்தவர் ஜிகே மூப்பனார். தமிழ்நாடு அரசியலில், தமிழ்நாடு காங்கிரஸில் அவரோட இடம் வந்து தவிர்க்க முடியாதது. அவர் பின்னால் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை தொடங்கியிருந்தாலும் தன் வாழ்நாள ஒருபோதும் வந்து அவர் பாஜகவோட கூட்டணி அமைக்கவே இல்லை. 1991 தேர்தலில் வந்து அதிமுகவும் காங்கிரஸும் வந்து கூட்டணி அமைச்சிருந்தது. பிரச்சாரத்துக்கு வந்த ராஜீவ்காந்தி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் படுகொலை செய்யப்பட்டார். அந்த அனுதாப அலையின் காரணமாக காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வந்து அமோக வெற்றி பெற்றது. ஜெயலலிதா அவர்கள் வந்து முதன் முறையாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனால் பின்னால் வந்து ஜெயலலிதா அவர்கள் பேசுகிறப்ப ராஜீவ்காந்தி மரணத்தால் தான் அதிமுக வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவோடு வந்து காங்கிரஸ் மீண்டும் கூட்டணி அமைக்க முடிவு செய்தது. அதாவது 1996 தேர்தலில் மீண்டும் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்க முடிவெடுத்தது. பிரதமர் நரசிம்மராவ் வந்து அப்போது அந்த முடிவை எடுத்தார். அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருந்த பலராலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, பலராலும் விமர்சிக்கப்பட்டது, பல எதிர்ப்புகள் வந்து வந்தது. அப்போது வந்து சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே கட்டத்தில் நடத்தப்பட்டது. அதிமுகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி சேரும் முடிவை எதிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற புதிய கட்சியை தொடங்கினார் ஜிகே மூப்பனார். அதே ஆண்டு 1996 திமுகவோடு கூட்டணி அமைச்சு 39 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 20 எம்பிக்களையும் பெற்றார். திமுக தமாக கூட்டணி அமைஞ்சதுல பத்திரிகையாளர் சோவோட பங்கும் அந்த கூட்டணி வெற்றி பெற்றதுல ரஜினிகாந்த் அவர்களோட பங்கும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. 1999ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜகவோடு கூட்டணி அமைச்ச நிலையில அதை பிடிக்காத, அதை விரும்பாத ஜிகே மூப்பனார் வந்து திமுகவுடனான உறவை வந்து முறித்துக் கொண்டார். அதன் பின்னதாக 2001ஆம் ஆண்டு ஜிகே மூப்பனார் அவர்களுக்கு அதிமுகவோடு ஜெயலலிதாவோடு கூட்டணி வைக்கும் நிலைமை ஏற்பட்டால் கூட அப்போதும் கூட 23 சட்டமன்ற உறுப்பினர்களை தமாக வென்றிருந்தது. அந்த தேர்தல் முடிஞ்சு சில மாதங்களேயே ஜிகே மூப்பனார் வந்து மரணம் அடைஞ்சிடறாரு. தந்தை மரணத்துக்கு பின்னாடி ஜிகேவாசன் வந்து அந்த கட்சியோட தலைவராக வர்றாரு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வந்து ஜிகேவாசன் வந்து ஓராண்டுக்குள்ளேயே தன்னோட கட்சியை வந்து தாய் கழகமான காங்கிரஸ்ல இணைச்சாரு. அதற்கு பிரதிபலனா வந்து தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர், 2 முறை ராஜ்யசபா எம்பி, மத்திய கப்பல் துறை அமைச்சர்னு பல அனுகூலங்களும் ஜிகேவாசன் அவர்கள் கிடைக்குது. 2014 தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியடைந்தவுடன் வந்து மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற அதே பெயரில் வந்து கட்சியை தொடங்குகிறார் ஜிகேவாசன். 2016 மக்கள் நல கூட்டணியோடு இணைகிறாரு. 26 இடங்களை போட்டிட்டு 26 இடங்களையுமே வந்து தோல்வியடைகிறார். 2019 அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து தமாக இடம்பெறுது. அப்போ தஞ்சாவூர் தொகுதி வந்து தமாகக்கு கொடுக்கப்படுது. அங்கேயும் வந்து தமாக போட்டிட்டு தோல்வியடைஞ்சிருது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து இடம்பெற்றது. அதில் வந்து 6 தொகுதிகள் வந்து அப்போது கொடுக்கப்பட்டது. அந்த 6 தொகுதிகளையுமே தமாக வந்து தோல்வியடைஞ்சது. இதற்கிடையில வந்து எப்படியோ ஜிகேவாசன் மட்டும் எடப்பாடி அவர்கள் மூலமா ராஜ்யசபா எம்பி பதவியை வந்து வாங்கி கொண்டார். இப்பொழுது அதே ராஜ்யசபா பதவியில் இருந்து கொண்டு அதிமுகவையும் திமுகவையும் விமர்சிக்கிறார் ஜிகேவாசன். பாஜக கூட்டணியில் வந்து தமாகக்கு தற்போது 3 தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, தூத்துக்குடி, ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரில் திமுக பொருளாளரும் சிட்டிங் எம்பியுமான டிஆர் பாலு அவர்கள் போட்டிடுறாங்க. தூத்துக்குடியில் திமுகவோட துணை பொதுச் செயலாளரும் சிட்டிங் எம்பியுமான கனிமொழி அவர்கள் போட்டிடுறாங்க. ஸோ எந்த வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்கன்றது மூலமாகவே ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பை வந்து கணிக்க முடியும் அப்படின்ற நிலையில் அரசியல் விமர்சகர்களோட பார்வையில் வந்து இந்த 2 இடங்களுமே வந்து தமாக வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஈரோடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரோட்டில் வந்து திமுக சார்பில் பிரகாஷ் என்பவரும் அதிமுக சார்பில் ஆற்றல் அசோக்குமார் என்பவரும் போட்டியிடுறாங்க.
ஆனால் வந்து இதில் ஒரு சின்ன ரீவைண்ட் போனோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் தமாகவுக்கு கொடுக்கப்பட்ட 6 தொகுதிகளில் ஈரோடு கிழக்கு தொகுதியும் ஒன்று. அப்போ அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்ட தமாக வந்து தோல்வி அடைஞ்சிருது. அப்போது தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியோட முன்னாள் தலைவராக இருந்த EVKS Elangovan அவர்களோட மகன் திருமகன் ஈவேரா தான் அங்கே ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிக்கிறார். 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு வந்து திருமகன் ஈவேரா வந்து மரணமடைந்த நிலையில் அந்த தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அப்போதும் வந்து அதிமுக தமாக கூட்டணி இருக்கத்தான் செய்தது. ஆனால் வந்து கொஞ்சம் வலியுறுத்தி கேட்டிருந்தால் கூட தமாகவுக்கு அந்த தொகுதியை வந்து அதிமுக விட்டு கொடுத்திருக்கும். மீண்டும் வந்து தமாகவே கூட ஈரோடு கிழக்கு தேர்தலில் போரிடலாம் என்ற சூழல் இருந்தது. ஆனால் வந்து வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்தாரோ என்னவோ GKvasan வந்து அந்த தொகுதியை வந்து அதிமுகவே போட்டியிடட்டும் என விட்டு கொடுத்து விட்டார். அப்போது நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மறைந்த திருமகன் ஈவேராவின் தந்தை EVKS Elangovan அவர்களே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தமாக சார்பில் நடைபெற்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என எதையுமே வந்து அவ்வளவு எளிதில் வந்து பார்த்திருக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஆனால் கண்டிப்பாக ஒரு அறிக்கை மட்டும் கேரண்டி. GKvasan அவர்கள் வந்து இதுவரை ஒரு முறை கூட தேர்தலில் நேரடியாக போட்டியிட்டதில்லை. அவரோட சாய்ஸ் வந்து எப்பவுமே ராஜ்யசபா தான். 1999 வந்து பாஜக கூட்டணி கவிழ்வதற்கு மூப்பனாரும் ஒரு வகையில் வந்து காரணமாக இருந்தார். அப்படிப்பட்ட மூப்பனாரோட மகன் GKvasan தன் வாழ்நாளில் பாஜக இருக்கும் திசை நோக்கி தலை வைத்து கூட படுக்காத மூப்பனாரோட மகன் GKvasan வந்து இன்று பாஜகவோடு வந்து கூட்டணி அமைச்சிருக்கார். தற்போது பாஜக கூட்டணியில 3 தொகுதிகள் தமாகவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில அந்த 3 தொகுதிகளையும் தோற்க நேரிட்டால் தமாகவோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், GKvasan என்ன முடிவெடுப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.